கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய வழிகளை தேவ கரத்தில் நாம் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையுடன் காத்திருக்கும் போது நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் தேவன் வாய்க்க செய்வார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வழியை அவர் கரத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை போதித்து நடத்துகிறவர், நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிறவர். பிரியமானவர்களே, என்னை உம்முடைய சித்தத்தின்படி நடத்தும் என்று உங்கள் காரியங்களை தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மை சரியாய் வழி நடத்தி நன்மைகளை காண செய்வார். இதுதான் சங்கீதம் 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவதற்கு அவர் கரத்தில் நாம் அர்ப்பணிப்போம். சங்கீதம் 48:14 சொல்வதை பார்க்கும்போது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்மை மரண பரியந்தம் நடத்தக்கூடிய நல்ல தகப்பன் அவர். கர்த்தர் நம்மை நடத்தும் போது நம் வாழ்வில் ஒரு குறைவும் ஏற்படாது. இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே 40 வருஷம் எந்த குறைகளும் இல்லாதபடி பராமரித்து பாதுகாத்து வந்த தேவன் நம்மையும் குறைவுபடாமல் நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். சங்கீதம் 34:10, சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று வாசிக்கிறோம். வழியை தேவனுடைய கரத்தில் கொடுத்து அவர் உங்களுக்கு போதிக்கும் வழியிலே அல்லது அவர் காட்டும் வழியிலே நடக்கும் போது ஒரு குறைவும் வராது. பிரியமானவர்களே, நீங்கள் கடந்து போகிற பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் கர்த்தர் காட்டும் பாதையில் போக நம்மை அர்ப்பணிக்கும் போது நமக்கு எந்த குறைவுமின்றி நடத்த தேவன் போதுமானவராயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சாரிபாத்தூரின் விதவையின் வாழ்விலே கடைசியாக அவளிடம் இருந்த கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் மட்டும்தான். ஆனால் தெய்வ மனித வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தெய்வ மனிதன் சொன்னது போல செய்தாள். பானையிலே மாவு செலவழிந்து போகவில்லை, கலசத்திலே எண்ணெய் குறைந்து போகாமல் பஞ்சகாலம் முழுவதும் திருப்தியாக சாப்பிட்டார்கள்.
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மை அவருடைய கரத்தில் அர்ப்பணிக்கும் போது ஒரு பெரிய அற்புதத்தை நம்முடைய கண்கள் நிச்சயம் பார்க்கும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தை பார்க்கும் போது சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகார் வனாந்தரத்திலே நின்றிருந்த போது கர்த்தருடைய தூதன் வந்து சொல்கிறான், ஆகாரே, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவன் கையின் கீழ் அடங்கியிரு என்கிறான். அவர் மறுதரம் எதுவும் சொல்லாமல், என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டு அவர் சொன்னபடியே அடங்கியிருந்தாள். தேவன் அவள் சந்ததியை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் அவளையும் பிள்ளையையும் அனுப்பிவிட்ட போது அந்த பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஒரு தண்ணீர் துறவை காணும்படி கர்த்தர் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவர். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்தின் கீழ் அடங்கியிருங்கள். நிச்சயமாக அவர் உங்களை உயர்த்துவார். ஆகார் அடங்கியிருந்தால் அவருடைய சந்ததியும் தேவன் ஒரு பெரிய சந்ததியாய் மாற்றியிருக்கிறார். நெருக்கங்களும் பாடுகளும் வரும்போது கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்ய ஆயத்தமாயிருங்கள். உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கும். இரட்டிப்பான நன்மை தருகிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதை சொன்னதை நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அன்பானவர்களை, யோபு தன் வாழ்வில் இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டது போல நீங்களும் பெற்றுக்கொள்ள அவர் கரத்துக்குள்ளாய் உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவன் நம்மை வழி நடத்துகிற விதங்கள் வித்தியாசமானதா இருக்கும். லூக்கா சுவிசேஷம் 1:38 பார்க்கும்போது இயேசுவின் தாயாகிய மரியாள் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று ஒப்பு கொடுத்தாள். இது நிமித்தமாகவே இயேசு என்னும் இரட்சகரை இந்த உலகத்துக்கு கொண்டு வருவதற்கு தேவன் மரியாளை பயனுள்ள பாத்திரமாக மாற்றினார். எனக்கு அன்பானவர்களே, நம்மையும் கூட சிறையிருப்பில் இருக்கிற மக்களை விடுதலைக்குள்ள வழிநடத்துவதற்கு நம்மை முற்றிலும் தேவகரத்தில் அர்ப்பணிக்கும் போது நம்மையும் பயனுள்ள பாத்திரமாய் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவார். எனக்கு அன்பானவர்களே, நமது தேவாதி தேவன் தமது ஜனத்தை மெதுவாய் வழிநடத்துகிறவர். கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவது போல உங்களையும் மெதுவாய் நடத்துவார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் தேவன் உங்கள் காரியத்தை அனைத்தையும் ஜெயமாய் மாறப்பண்ணி ஆசீர்வாதங்களை கட்டளை இடுகிறவராயிருக்கிறார். எந்தெந்த மனிதர்கள் தங்கள் வழிகளை கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து அவர் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்கிறார்களோ அவர்கள் நன்மையானதை சுதந்தரிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவருக்காய் காத்திருக்கும் போது தேவன் நமக்கு பெரிய காரியத்தையும் எண்ணி முடியாத அதிசயத்தையும் காண பண்ணி ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இதைத்தான் சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9:12 நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான் என்று வாசிக்கிறோம். என கண்பானவர்களே, அவருடைய நீதியை நாம் நடப்பிக்க வேண்டுமானால் நம்மை முற்றிலுமாய் அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதித்து அற்புதமாய் நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 10வது மாதத்திலும் 11 நாட்கள் எங்களோடு இருந்து வழி நடத்தி இந்த 12வது நாளின் காலை வேளையை காண செய்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய பலத்த கரம் அல்லேலூயா ஒவ்வொரு பிள்ளைகளை அற்புதமாய் அதிசயமாய் வழி நடத்தட்டும். இன்னும் அநேக மக்கள் காணாமல் போன இஸ்ரவேலர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களப்பா. வல்ல தகப்பனே, அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகட்டும். தேடக்கூடிய எண்ணங்கள் சிந்தைகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தரை தேடுமை கண்டுகொள்ளட்டும் ஆண்டவரே. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னவர் அல்லவா அப்பா. வல்ல தகப்பனே, யாரெல்லாம் இந்த வார்த்தைகளின் மூலம் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்த்து காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய சகல நன்மையின் ஆசீர்வாதங்களையும் விடுதலையும் ஜெயத்தையும் கட்டளையிடுவீராக. இந்த மேலான நாமம் மகிமை பெறட்டும் ஆண்டவரே. தங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற சிறையிருப்புகளை மாற்றும்படி உடைய பலத்த கரத்துக்கு கீழாய் கொண்டு வர கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த மேலான நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புத அதிசயமாய் விளங்கி நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.